Hello, welcome back to our channel. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு டேட் ஜேடிபிஎன்னு சொல்லிட்டு ஒரு டீம் வந்து தமிழர்களுக்காக பண்ண ப்ரோக்ராம் இது. ஆக்சுவலாக இதில் நான் விவசாயத்தை பற்றி பேசியிருக்கிறேன், அதை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் அந்த ப்ரோக்ராமை பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க.
எனக்கு ஐடி மேலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. எப்படியோ தப்பி தவறி தான் இங்கே வந்துட்டு நான் ஆக்சுவலாக ஐடி இன்ஜினியராக. ஸோ நான் எங்கள் ஊரில் என்ன விவசாயம் பண்ண நினச்சினோ அதே நான் இங்கே பண்ணிட்டு இருக்கேன். மண்டே டு ஃப்ரைடே ஆஃபீஸ்க்கு போவேன். சாட்டர்டே சண்டே வந்து சாட்டர்டே ஒரு நாள் மட்டும் தான் இங்கே பண்ணுவேன். அதை பற்றி சும்மா உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன். ஆக்சுவலாக இது இதுதான் ஆக்சுவலாக நான் வந்து ஜப்பான் ஜப்பானில் மட்டும் இல்லை, இந்தியாவிலையும் வந்து விவசாயத்தை பண்ணுறோம். ஆக்சுவலாக எங்கள் அப்பா விவசாயம் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நெல் விவசாயம் பண்ணார். நெல் விவசாயம் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டபிளாக இல்லை. ப்ராஃபிட்டபிள்னா ஒரு மன மனசுக்கு சாந்தி கொடுக்கும், ஆனால் அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபிளாக இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன்னா அந்த இடத்துலையே வெறும் மரக்கன்றுகளை நட ஆரம்பித்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா என் பையன் வயசு வந்து அப்போ வந்து என் பையன் இப்போ வசிராவில் செகண்ட் இயர் படிக்கிறான். அந்த வயசு வந்து அவனுக்கு வந்து பத்து வயசு. அப்போ நட்ட தென்னங்கன்று இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இளநீ ஆகி நம்மளுக்கு வந்து என் நான் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். நான் ஆக்சுவலாக ஒரு பதினஞ்சு ஏக்கரில் வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. அதே மாதிரி மாங்காய் மாமரமும் வச்சுருக்கேன். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஆக்சுவலாக எல்லாரும் நம்ம என்ன பண்ணுறோம், ஐடி ஐடின்னு சொல்லிட்டு நம்மளோட லைஃப்பை வந்து வேஸ்ட் பண்ணிடுறோம். நான் அப்படி தான் சொல்லுவேன். நீங்களாம் நினைக்கலாம் பணம் அதில் தான் சம்பாதிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக. ஆனால் மனச மனசுல சாந்தி இருக்கா பாருங்க உங்களுக்கு. அதாவது நான் எல்லாரையும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, ஜென்ரலாக சொல்கிறேன். எனக்கு இன்னும் அந்த அஞ்சு நாளில் எனக்கு ஒரு வராத மகிழ்ச்சி அந்த சனிக்கிழமையில வருங்க எனக்கு ஆக்சுவலாக. அதனால தான் நான் அந்த விவசாயத்தை பற்றி உங்களை பேசணுன்றதுக்காக வந்தேன். இது எங்கள் ஊர், சொந்த ஊர் வந்து நடுக்குப்பம்னு சொல்லிட்டு திண்டிவனத்துக்கு பக்கத்தில். இந்த மாமரம் வெரைட்டிஸ் ஆஃப் மாமரம்லாம் வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. அது மறக்க முடியாதனால இங்கே நான் என்ன பண்ணேன், இனிஷியலாக ஒரு கிளப் இருக்குது இங்கே, இந்த டோஸ்ட் மாஸ்டர் கிளப்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து ஜாப்பனீஸ் படிக்கணும்னு வந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா அங்கே போய் அவங்க வந்து இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு போனாங்க அந்த கிளப்புக்கு. நான் ஜாப்பனீஸ் படிக்கணும்னு போனேன். எல்லாருமே எழுபது வயசுக்கு மேலே, செவன்ட்டி டு நைன்டி இயர்ஸ். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய இந்த ஆர்வத்தை பார்த்து என்கிட்ட இடம் இருக்குது, நீ யூஸ் பண்ணு அப்படின்னு ஆரம்பித்தாங்க. நான் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னே ஆரம்பித்தேன். ஓவர். அது வந்து ஒரு வீடு, அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அந்த வீடு காலியாக இருக்குது. இதுங்க தான் சொல்லுவோம்ல நம்ம, அது என்ன வீடு,
அக்கியா அக்கியா.
அக்கியா அக்கியா அந்த ஹவுஸு.
என்ன?
அவங்க என்னை யூஸ் பண்ண சொன்னாங்க. நான் அந்த இடத்துல யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். முதல்ல நான் ஒரு ஆளாக தான் போய் பண்ணேன். அப்புறம் பார்த்தா என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் என் கூட வர ஆரம்பிச்சாங்க ஆக்சுவலாக. இப்போ நான் ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாள் ரெண்டு பேர் மூணு பேர் போகிறோம் நாங்கள் ஆக்சுவலாக. போயிட்டு ஒன்றும் பெருசாக வேலைலாம் கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செய்வோம். காலையில் ஒரு ஆறு மணிக்கு போவோம், சமைப்போம், சாப்பிடுவோம். ஒரு மணி நேரம் புல்லை பிடுங்கிறது, இல்லை தண்ணி அடிக்கிறது, அவ்வளோதான். அந்த தண்ணி இல்லை செடிக்கு தண்ணி அடிக்கிறது, வந்துடுவோம்.
அதுல அவ்வளோ காய் இருக்குங்க, அவ்வளோ காய் நீங்க நம்ப மாட்டீங்க. நான் அதுக்காகவே டைம் இல்லை எனக்கு, அதனால தான் வேக வேகமாக பேசுறேன். வீடியோ எல்லாம் வச்சிருக்கேன், டைம் இருந்தால் பாருங்க. I like Japan நான் வந்து தமிழ்நாடு தமிழ் சங்கம் இருக்குல்ல, அதில் போடுவேன் நான். நீங்கள் டைம் இருந்தால் பாருங்க. இப்போ எனக்கு டைம் இல்லை. இங்கே பாருங்க, நீங்கள் நம்புவீங்களா? இது இந்த ஏரியா வந்து இவ்வளோ ஏரியா தாங்க. இந்த ஏரியாவில் நாங்கள் இவ்வளோ காய் எடுக்கிறோம். நீங்கள் யோசித்து பாருங்க. நீங்கள் வந்து சனிக்கிழமை மட்டும் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், அக்ரிகல்ச்சர் வந்து எடுத்துன்னு வந்துடலாம். இதை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நாளைக்கு நம்மளுக்கு வந்து அது முக்கியம். பார்த்துக்குங்க. இவரே சொன்னார் பாருங்க, அதுதான் நான் சொல்ல வரேன் நான். ஆக்சுவலாக இது எல்லார் மனசுலையும் இருக்கிற விஷயம். அது ஆக்சுவலாக விவசாயத்தை வந்து முன்னேற்றுங்க, பாடுபடணும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நான் இது வந்து அடுத்து ஓத்தக்கில போய் பண்ணது. ஆக்சுவலாக ஓ தக்கினா தக்கினா வந்து நீர்வீழ்ச்சி, ஓ தக்கினா பெரிய நீர்வீழ்ச்சி, நிறைய நீர்வீழ்ச்சி இருக்கிற இடம். அங்கேயும் ஒரு நண்பர் இருக்காரு, டைம் இல்லை, அங்கேயும் போய் நாங்கள் பண்ணுவோம் விவசாயம். உங்களுக்கெல்லாம் இது நெக்ஸ்ட் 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 ஆ நான் இதை எதுக்காக இங்க வந்து குறிப்பாக சொல்ல வந்தேன்னா, தேங்க்ஸுங்க அந்த ஆக்கம் டிவிக்கும் பிரசன்னா நண்பர்களுக்கெல்லாம். ஏன்னா விவசாயன்றதை நீங்க பண்ணணும், புரியுதா? உங்க எங்களால பண்ண முடியலன்னு சொல்லாதீங்க, எங்ககிட்ட வாங்க, நாங்க சொல்றோம் உங்களுக்கு எப்படி பண்றதுன்னு. அது வந்து பிசினஸ் கிடையாது, புரியுதா? நீங்க பிசினஸா பண்றாங்க, பிசினஸா பண்ணுங்க. நாங்க வந்து விவசாயத்தை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். கண்டிப்பா இங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்க உங்களை எங்களால் முடிஞ்சதை செய்யறோம். இது ரெயின்போ ஃபார்மர் சொல்லிட்டு ஒரு சின்ன குரூப். ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் எல்லா நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அங்கே என்னன்னா, இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு தேங்காய் வந்து ஒரு ஆள் விற்கிறவர் வந்து பதினாறு ரூபாய்க்கு விற்கிறார். நம்ம சவுத் சைடில் விற்றாருன்னா, நீங்கள் போங்க மெட்ராஸில் போனீங்கன்னா அந்த தேங்காய் வந்து ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய். தேங்காய் பத்தை போட்டு விற்றா நூற்றி இருபது ரூபாய் நூற்றி அறுபது ரூபாய். புரியுதுங்களா? இந்த இந்த குரூப்போட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நில நீங்கள் விளைவிக்கிறத நான் வாங்க போகிறேன், உங்ககிட்ட நேராக வாங்கணும், அஞ்சு ரூபா பத்து ரூபா நடுவில் செலவு பண்ணக்கூடாது அப்படின்றது தான் எண்ணம். ஆனால் எப்படி எப்படி வளரணும்னு பார்ப்போம், நம்மெல்லாம் சேர்ந்து ஒன்றா வள வளைச்சு விடுவோம். இது வந்து என்னுடைய ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸு யூடியூப்பு இன்ஸ்டாகிராமு கலெக்ட் பண்ணுங்கள், கனெக்ட் பண்ணுங்கள், பேசுவோம். Thanks. சாரிங்க,
படபடன்னு பட்டாசு மாதிரி பேசிட்டாரு. ரொம்ப நன்றி.
அடுத்தது பேசுகிறேன்.